இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். சின்ன வயசுலேயே வந்து கை இப்படிலாம் அமுச்சு காட்டி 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 பார்த்தீங்கன்னா I am a little star ஆவேண்டா super star அப்படின்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நான் simbu வந்து சின்ன வயசுலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பராக நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் முக்கியமாக simbu அப்படின்னு சொன்னாலே எப்படா கல்யாணன்றதை தாண்டி வந்து அடுத்த படம் எப்பன்ற அவளும் வந்து ஈக்குவலாக வந்து வச்சுக்கிட்டே இருக்காரு. ஸோ அவர் பண்ண படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. சில படங்கள் வந்து எல்லாருக்குமே எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே எல்லா ஹீரோ ஹீரோயின்ஸுக்குமே இருக்கிற விஷயம் தான். ஸோ எல்லா படங்களுமே ஓடாது, சில படங்கள் வந்து மக்கள் மனசு ஏற்றுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து நம்ம கதையை கேட்டு சில கதைகள் வந்து நிராகரிச்சிருப்போம், பார்த்தா அந்த கதை வந்து சூப்பர் டூப்பராக ஓடி இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஒரு சூப்பர் டூப்பராக ஹிட்டான படம் வந்து simbu சார் கிட்ட தான் போச்சு. பட் ஆனால் simbu சார் வந்து அந்த கதை கேட்டு அக்செப்ட் பண்ணிக்காதனால தான் என்னாச்சுன்னா இன்னொரு திட்டம் வந்துச்சு. பட் இருந்தாலும் அந்த படம் வந்து ரொம்பவே பேசப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ அப்படின்னு ஒரு படம் வந்தது இல்லையா? ஸோ அந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் டூப்பரான படம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய அதே ஒரு பொலிட்டிக்கல் இருக்கும், எல்லா விஷயங்களுமே இருக்கும். சூப்பர் டூப்பராக வந்து என்ன பண்ணிடுவாங்க, மக்களும் ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த படம் வெற்றி படம் ஆனதுனால என்னாச்சுன்னா கோ பார்ட் டூவும் எடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரியான வெற்றி படத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா நம்ம simbu சார் வந்து கதை கேட்டு மறுத்துட்டார் போல. ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து சைமல்டேனியஸாக இன்னொரு ஒர்க்கும் இருக்கும், வேறு ஷூட் போயிட்டு இருக்கு, எல்லாமே போயிட்டு இருந்தால் கூட ஸோ சில சில விஷயங்கள் வந்து நமக்கு மனசார பிடிச்சா மட்டுமே ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக நம்ம பண்ண முடியும். அந்த மாதிரி தான் என்னாச்சுன்னா இது வந்து நார்மலாக இண்டஸ்ட்ரியில் நடக்கிற ஒரு விஷயம் தான். நிறைய படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அஜித் சாருக்காக இருக்கட்டும், விஜய் சார் இருக்கட்டும், எல்லாருமே மாற்றி மாற்றி தனக்கு வந்த கேரக்டர் வந்து விட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சூர்யா சாருக்கு வந்து அஜித் சார் விஜய் சார் எழுதின கதையை வந்து நிறைய பார்த்தீங்கன்னா சூர்யா சாருக்கும் போயிருக்கும். அந்த மாதிரி படங்கள் இனிஷியல் டைமில் வந்து பயங்கரமாக பூஸ்டப் பண்ணுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா simbu அவர்களும் நிறைய படங்கள் இந்த மாதிரி வந்து அவர் லைனப்பில் இருக்குது. ஸோ ஸோ என்னதான் simbu சார் இந்த ஒரு கதையை விட்டால் கூட அவர் லைனப்பில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நிறைய ஸ்டோரிஸ் வந்து சூப்பர் டூப்பராக வந்து நடிக்கிறதுக்காக காத்துட்ருக்கு. பட் என்னதான் நிறைய படங்கள் இருந்தாலும் எனக்கு பர்சனலாக அந்த விண்ணை தாண்டி வருவாயா படத்தை வந்து யார் வச்சுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இப்படி ஒரு நடிகர், இப்படி ஒரு டான்ஸ், இப்படி ஒரு மியூசிஷியன், ஸோ எல்லா திறமையும் இருந்துட்டு வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம simbu அவர்கள் வந்து நிறைய படங்கள் பண்ணணும், நிறைய மக்களை என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரசிகனாக வந்து ஒரு சின்ன வேண்டுகோளை நான் இங்கே இடத்துல வச்சுக்கிறேன். தொடர்ந்து வந்து அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகையர் திலகம். ஆமாம், அந்த படம் வந்துச்சு. ஸோ அந்த படத்தில் சாவித்ரி யார் நடிச்சிருப்பா அப்படின்னா கீர்த்தி சுரேஷ். ஸோ பொதுவாக ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா அந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் இப்படி ஒரு நடிகையா, இப்படி ஒரு நடிப்பாங்களா, இவ்வளோ நடிப்பை வெளிப்படுத்த முடியுமா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அப்படி நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில். ஸோ எல்லாருமே அந்த படத்தை பார்த்து ரொம்பவே பாராட்டினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க, கமர்ஷியல் படங்கள் பண்ணியிருக்காங்க. பொதுவாக ஒரு ஹீரோயின் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, சும்மா படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆவாங்க, சும்மா பத்து டைலாக்ஸ் இருக்கும் அப்படின்றத தாண்டி ஒரு ஹீரோனா இந்த அளவுக்கு டெடிக்கேட்டிவாக வந்து இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமோ அதை ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக பண்ணியிருப்பாங்க அந்த படத்தில். அந்த படம் பார்த்துட்டு ஒருத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள விமர்சனம் கொடுத்துருக்காங்க. அது வேறு யாரும் இல்லை, பழம்பெரும் நடிகை வாணிஸ்ரீ அவங்க தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படம் பார்த்தேன், இந்த படம் வந்து அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். பட் ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா இந்த படத்தை அவங்க குறை சொன்னது எனக்கே ஒன்றும் புரியல, ஏன் இந்த படத்தை குறை சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே வந்து அந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. அவரோட பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அவங்க ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பராக பண்ணியிருப்பாங்க. இருந்தும் அந்த படத்தை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வாணிஸ்ரீ அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறதுனால என்னாச்சுன்னா சினிமா வட்டாரங்களில் ஒரு சில பேர் வந்து மாறி மாறி கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் ஃபேன்ஸ்லாம் அப்படியே கொந்தளிச்சுட்டு கீர்த்தி சுரேஷே இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து வாதாடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஓடிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா த- தலையோட நேர்கொண்ட பார்வை படம் வந்து இன்னும் கலெக்ஷன் ஆகலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. தலை தோனி வந்து ரிட்டையர்ட் ஆக போகிறான்னு ஃபீலிங்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் நீங்கள் மறக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் நாங்கள் கேட்குற கேள்விகளுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணுறீங்க. அதில் குலுக்கல் முறையை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு வாரமும் நாங்களும் வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான வின்னர் யார் அப்படின்னா நவீன்குமார் ஃப்ரம் சென்னை. ஸோ இவர் தான் இந்த வாரத்துக்கான டிக்கெட் வின்னர். ஸோ இந்த மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமா பேஜ் எல்லாத்தையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் எங்களோட வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக பாருங்கள். நான் கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.